Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கையளிக்கப்படுகின்ற அல்லது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பல்வேறுபட்ட பரபரப்புகள் அதிகமாக ஆரம்பித்திருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக பல கேள்விகள் எழுகின்றன. ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் அல்லது கடந்த ஜனாதிபதி தேர்தல் ஆகிய இரண்டு தேர்தல்களும் ஒரு மாறுபட்ட களமாக இருந்திருந்தது எங்களுக்கு தெரியும். தேசிய மக்கள் சக்தியினுடைய அலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அலையானது இதுவரை காலமும் நடைபெற்ற தேர்தல்களினுடைய வரலாற்றை அல்லது அதனுடைய தொடர்ச்சியான அந்த தொடர்ச்சி தன்மையை மாற்றி போட்டிருந்தது. இந்த அலை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் நீடிக்கப் போகிறதா அல்லது ஏதாவது மாற்றங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பான கேள்விகள் இப்பொழுது அதிகமாக ஆரம்பித்திருக்கின்றன. இவை தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். குறிப்பாக யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் அல்லது வடக்கிலே யாருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன, ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கூட்டணிகளும் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றன என்பது தொடர்பாக மேலோட்டமாக இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக உள்ளூராட்சி தொடர்பான காணொலிகளை Sukinthan Report வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உள்ளூராட்சி தேர்தல் என்பது பொதுவாகவே முகங்களுக்கான ஒரு தேர்தல் அல்லது பாரம்பரியம் மிக்க கட்சிகளுக்கான ஒரு தேர்தலாக இருக்கிறது. கட்சிகளினுடைய அபிமானம் அல்லது ஒரு பிரதேசத்தினுடைய ஒரு பகுதியினுடைய ஒரு பிரதிநிதியாக நிறுத்தப்படக்கூடியவனுடைய முகம், அவருடைய பிரபல்யத்தன்மை, அவருடைய மக்கள் சேவை அடிப்படையாக கொண்டு மனிதர்களை தெரிந்தெடுக்கக்கூடிய அல்லது பாரம்பரியமிக்க கட்சிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் உள்ளூராட்சி சபை தேர்தலை நான் பார்க்கின்றேன். அப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது பாரம்பரியம் மிக்க கட்சிகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெரிய அளவிலான கட்சிகள் பெரும்பாலும் சிதறுண்டு போயிருக்கின்றன அல்லது பலமிழந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில் முகங்களை அடிப்படையாக கொண்ட தேர்தலாகத்தான் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் இருக்கும் என நான் பெரும்பாலும் எதிர்வு கூறக்கூடியதாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் என்ன வகையான நிலை காணப்படுகிறது என்று பார்த்தால், ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் மக்கள் அதிகமாக என்பிபிக்கு வாக்களித்திருந்தார்கள். ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஆகியன இடம்பெற்று ஒரு அண்ணளவாக பார்த்தால் கூட ஒரு ஐந்து ஆறு மாதங்கள் கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது என்பிபிக்கு இருந்த ஆதரவு என்பது இப்பொழுதும் வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் நீடிக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். என்பிபிக்கு வழங்கப்பட்ட அந்த அலை, அந்த ஆதரவு என்பது தேசிய ரீதியிலாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்த மக்கள், நான் ஏற்கனவே சில காணொளிகளில் சொல்லியிருப்பேன், இந்த மாற்றம் என்பது தேசிய ரீதியாக நிகழும் என்பது எல்லோருக்கும் ஏறக்குறைய தெரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வடக்கும் கிழக்கும் இந்த அலைக்குள் சிக்குண்டு போகும் என்பதை பிரதான அரசியல் கட்சிகள், பிரதான அரசியல்வாதிகளை கூட எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏன் என்பிபிக்கு அதிகமான ஆசனங்களை மக்கள் வழங்கினார்கள் என்பது தொடர்பாக வேறு வேறு வியாக்கியானங்கள், வேறு வேறு காரணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டன. இவையெல்லாம் தேர்தல் முடிந்த பிறகுதான் சொல்லப்பட்டிருந்தன. இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் இப்படியான ஒரு மாற்றம் அல்லது என்பிபியை வடக்கு கிழக்கு மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு மாற்றம் நிகழுமா என்று கேட்டால் என்னளவில் அப்படி நிகழ்வதற்கான ஏது நிலைகள், அப்படி நிகழ்வதற்கான கள நிலவரங்கள் காணவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்பிபியை மக்கள் ஆதரித்தது ஒரு பெரிய மாற்றம் நிகழும் என்று. ஆனால் அந்த மக்களினுடைய எதிர்பார்ப்பை என்பிபி அரசாங்கம் சரியாக நிறைவேற்றுகிறதா என்கின்ற கேள்வி எனக்குள் இருக்கிறது. மக்கள் படிப்படியாக வலு இழந்து கொண்டு அல்லது நம்பிக்கை இழந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் பிரதேச சபைகளை கைப்பற்றுதல், மாநகர சபையை கைப்பற்றுதல், அங்கு ஆட்சி அமைத்தல் என்பன உள்ளூரில் ஒரு கட்சி தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கான மிகவும் மிக முக்கியமான ஒரு அரசியல் பங்களிப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான பகீரத பிரயத்தனங்களை என்பிபி அரசாங்கம் செய்யும். வடக்கில் அதற்கான வேலை திட்டங்களை ஏற்கனவே என்பிபி அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் எவ்வளவு தூரம் கைகூடும் என்பது ஒரு புறம் இருக்க, தமிழ் கட்சிகளினுடைய தர தமிழ் அரசியல் பிரதிநிதித்துவத்தினுடைய கேள்விகள் இங்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல்களை கடந்த காலங்களில் எதிர்கொண்ட பிறகு இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிளவுண்ட பிறகு கட்சிகள் நாங்கள் பிளவுறவில்லை, நாங்கள் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கான உருத்து என்று ஒரு தரப்பு, நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் இப்பொழுதும் இருக்கிறோம் என்று இன்னும் ஒரு தரப்பு வாதிட்டுக் கொண்டிருந்தாலும் கூட யதார்த்தம் என்னவென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்பொழுது பிளவுண்டு போயிருக்கிறது. ஒரு கட்சி தனியாக நிற்கிறது, இன்னும் ஒரு கட்சி அல்லது இன்னும் சில கட்சிகள் ஒரு ஒன்றாக இணைந்து இன்னும் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொண்ட பிறகு கட்சிகள் தங்களினுடைய நிலைப்பாடுகளை தங்களினுடைய மாற்று வழியினூடாக எதிர்கொள்ளப்படுகின்ற முதலாவது உள்ளூராட்சி சபை தேர்தலாக இது இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது ஐந்து கட்சிகள் சேர்ந்து அவர்கள் ஒரு கூட்டணியாக உருவாக்கி இருந்தார்கள். ஆனாலும் அந்த தேர்தல், அவர்கள் எதிர்பார்த்த தேர்தல் நடைபெறாமல் போயிருந்த சூழ்நிலையில் இப்பொழுது தங்களுடைய இந்த கூட்டணிக்கு மேலும் ஆட்களை சேர்த்து கொண்டு அல்லது கட்சிகளை சேர்த்து கொண்டு ஒரு வலுவான கூட்டணியாக அவர்கள் தங்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் ஏற்கனவே இருந்த கட்சிகளோடு ஒரு சில கட்சிகள் கூட்டு சேர்வதாக இருந்தன. குறிப்பாக சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான மான் தரப்பு, ஐங்கரநேசன் தலைமையிலான தரப்பு, அதோடு சேர்த்து இன்னும் சில தரப்புகள் சேர்ந்து கொள்வதாக இருந்தன. அதனை தாண்டியும் இன்னும் பல தரப்புகள் எங்களோடு இணைந்து கொள்ள போகிறார்கள். இப்பொழுது நாங்கள் ஒன்பது கட்சிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறோம் என்பது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்புகள் எல்லாம் இடம்பெற்றன. ஆனாலும் ஐங்கரநேசன் தான் சேரவில்லை என்று மறுப்பு தெரிவித்து விட்டார். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக மணிவண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மணிவண்ணன் தரப்பு நாங்கள் தனித்து போட்டியிடப் போகிறோம் என்பது போல அறிவித்திருக்கிறார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்ட அதே கூட்டணியை நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்பார்க்கலாம் என்பது இப்போதைய நிலவரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விவகாரம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னவென்றால், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை உள்ளீர்ப்பது தொடர்பான ஒரு விவகாரம் இப்பொழுது பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த விவகாரம் எங்கு ஆரம்பித்தது என்றால், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஊடக பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு செவி வழங்கி கொண்டிருக்கின்ற பொழுது, நீங்கள் தமிழ் கட்சிகளை எல்லாம் இணைத்து கொண்டு பயணிப்பதுதான் தமிழ் மக்களினுடைய எதிர்பார்ப்பு என்கின்ற அடிப்படையில் கூட்டு சேர்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள், அப்படி பார்த்தால் இபிடிபியை சேர்த்துக் கொள்வீர்களா என்பது போல கேட்கப்பட்ட கேள்விக்கு அப்படி அவர்கள் கோரிக்கை விடுத்தால் பரிசீலிக்கலாம் என்பது போலவும் அவர் பதிலளித்திருந்தார். அதற்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அல்லது கூட்டணி அமைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெறுகின்ற பொழுது இபிடிபியை நீங்கள் பரிசீலிப்பீர்களா என்பது போன்ற ஒரு கேள்வி ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு முன்பதாகவே இபிடிபியினுடைய ஊடக பேச்சாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த், நாங்கள் தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்காக ஒன்று சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம் என்பது போன்ற ஒரு சாடையான ஒரு பதிலை வழங்கியிருந்தார். அதனை ஆதாரமாக கொண்டு இந்த கேள்வி எழுப்பப்படுகின்ற பொழுது சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருந்த பதில், அவர்கள் எங்களிடம் இன்னும் நேரடியான எந்த வகையான கோரிக்கைகளையும் விடவில்லை, அப்படி கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது தொடர்பாக எங்களுடைய கூட்டணிக்குள் நாங்கள் பரிசீலிக்க தயார் என்கின்ற ஒரு பதிலை அவர் வழங்கியிருந்தார். இபிடிபி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணைவது தொடர்பாக பலத்த எதிர்பார்ப்பு நிலவி வந்தாலும் கூட, தங்களை ஒரு தமிழ் தேசியவாதிகளாக, தங்களை ஒரு தமிழ் தேசிய கட்சிகளாக, தங்களை ஒரு தமிழ் தேசிய கூட்டணியாக, தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற அரசியல் பிரதிநிதித்துவமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட காலத்தில் இருந்தே பேசி வந்த இந்த கட்சிகள், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் பங்காளி கட்சிகளால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இபிடிபி மீது பல வகையான காரசாரமான விவாதங்களை அல்லது விமர்சனங்களை முன் வைத்திருக்கிறது. அவர்கள் புலிநீக்க அரசியல் செய்கிறார்கள் என்றும், தேசியத்திற்கு எதிராக நிற்கிறார்கள் என்றும், தமிழ் மக்களை காட்டி கொடுத்தவர்கள் என்றும், ஒட்டுக்குழுக்கள் என்றும் பல்வேறுபட்ட விமர்சனங்களை அவர்கள் மீது அள்ளி தெளித்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த விமர்சனங்களுக்கு பிறகு இவர்கள் சேர்வார்களாக இருந்தால் இபிடிபி மீது இவ்வளவு காலமும் சொல்லப்பட்ட விமர்சனங்கள் இல்லாமல் செய்யப்படுமா, அல்லது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளி கட்சிகள் தங்களை ஒரு தமிழ் தேசிய கட்சிகளாக நிலைநிறுத்தி மக்களுக்கு காட்டிக்கொண்டு வந்த அந்த பிம்பம் உடைக்கப்படுமா என்பதுதான் இப்பொழுது எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. இப்பொழுது இவர்கள் இபிடிபியோடு சேர்ந்து பயணிப்பது என்பது அது ஒரு சாத்தியமான விவகாரமாக நான் பார்க்கவில்லை. காரணம், இபிடிபியும் இவர்களோடு கரம் கோத்து இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு விரும்பாது. அதே போல இவர்களும் தங்களை இவ்வளவு சீக்கிரமாக அவர்கள் சேர மாட்டார்கள் என்று சொல்லவில்லை, இவ்வளவு விரைவாக இபிடிபியோடு சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைப்பார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு என்னிடம் இல்லை. அப்படி இல்லை, அப்படி செய்வார்கள் என்பது தொடர்பான ஒரு நம்பிக்கைத்தன்மை என்னிடம் இல்லை. இது இவர்களினுடைய விவகாரம் இப்படி இருக்கின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சி தனியாக நிற்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படுகின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சி கிழக்கிலே நடைபெற்ற தன்னுடைய மத்திய குழு கூட்டத்திலே கூடி ஆராய்ந்து, அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தவர்கள் இந்த தேர்தலை தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளி கட்சிகள் தனித்தனியாக எதிர்கொள்ள வேண்டும், அப்படி எதிர்கொள்வதன் மூலம்தான் இந்த தேர்தல் முறைமையினால் அதிகமான ஆசனங்களையும் அதிகமான சபைகளையும் கைப்பற்ற முடியும், அப்படி நாங்கள் கைப்பற்றி அதற்கு பிறகு ஆட்சி அமைக்கின்ற பொழுது கூட்டு சேரலாம் என்கின்ற ஒரு முன்மொழிவை முன்வைத்திருந்தது. அதற்கு பிறகுதான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதறுண்டு போனது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த முன்மொழிவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முன்வைத்த இலங்கை தமிழரசு கட்சி இன்னும் அதே நிலைப்பாட்டில் அப்படியே இருக்கிறது. தாங்கள் இவர்களோடு இணைந்து ஆட்சி அமைக்க தயார் என்றும் தமிழ் மக்களுக்காக இவர்களோடு குரல் கொடுக்க தயார் என்பது போலவும் கருத்துக்களை கூறி வந்தாலும் கூட தேர்தலை எதிர்கொள்தல் என்கின்ற விவகாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சி தனியாகத்தான் இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறது என்கின்ற முடிவில் உறுதியாக இருக்கிறது. இலங்கை தமிழரசு, நான் ஏற்கனவே சொன்னது போல, பாரம்பரியமான கட்சிகளுக்கான வாக்களிப்பு ஆதரவு என்பது உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக பங்களிப்பு செலுத்தக்கூடிய ஒன்று என்கின்ற அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கான, அது ஒரு பாரம்பரிய கட்சி என்கின்ற அடிப்படையில் இந்த கட்சி அபிமானிகள் வடக்கு கிழக்கில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதுக்கு மேலதிகமாக இந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூலமாக நிறுத்தப்படக்கூடிய வேட்பாளர்கள் ஏற்கனவே ஏறக்குறைய தெரிவு செய்யப்பட்டவர்கள், ஏற்கனவே உள்ளூராட்சி சபைகளில் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள், ஏற்கனவே மக்களால் அறிமுகமானவர்கள், அவர்கள் இந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் என்று தங்களை நீண்ட காலமாக அடையாளப்படுத்தியவர்கள். எனவே கட்சி அபிமானம், முகங்களை அடிப்படையாக கொண்ட தெரிவு என்பன இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் செல்வாக்கு செலுத்தும் என்பதை ஓரளவு எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு பிறகு இங்காலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இருக்கலாம், இபிடிபி இபிடிபி எல்லாம் சொல்வதாக இருந்தால் இபிடிபி கட்சிக்காரர்களாக அறியப்பட்டவர்கள் பல்வேறு தளங்களில் பல்வேறு சமூக மட்டங்களில் இருந்து வருகிறார்கள். அவர்களைத்தான் இபிடிபி வேட்பாளர்களாக நிறுத்தும், புதியவர்களை கொண்டு வந்து நிறுத்த தேவையில்லை. ஏன் இந்த புதியவர்கள் விவகாரம் சொல்கிறேன் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தலில் சுயேட்சை குழு பதினேழில் ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தரப்பிலும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பலமாக எதிர்கொள்வதற்கான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. இங்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்றால், ராமநாதன் அர்ச்சுனா தரப்பு இப்பொழுதுதான் வேட்பாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் பல்வேறுபட்ட நிபந்தனைகள் வைக்கிறார்கள். ஊழலற்றவர்களாக இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், படித்திருக்க வேண்டும் என்பதெல்லாம் பல நிபந்தனைகள் வைக்கிறார்கள். அதையெல்லாம் தவறில்லை. ஒரு சுயேட்சை குழுவாக இருக்கக்கூடிய ஒரு தரப்பு, தன்னை ஒரு கட்சியாக முன்னிறுத்துவதற்கான ஒரு தரப்பு, தன்னிடம் ஈர்த்து கொள்ளக்கூடிய நபர்கள் தொடர்பாக அப்படியான எதிர்பார்ப்புகளை வைப்பது ஒன்றும் தவறில்லை. ஆனால் இந்த மொத்த சமுதாயத்தில் இருந்தும் அவர்கள் புதிதாக ஆட்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஒன்பது வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டார்கள். அதில் மூன்று நான்கு பேர் துரோகிகளாக அறிவிக்கப்பட்டார்கள். இப்பொழுது பல பேர், நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த சுயேட்சை குழுவின் ஊடாக வேட்பாளர்களாக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் இந்த சொசைட்டிக்கு புதியவர்களாக இருப்பார்கள். ஒன்று, தெரிவு செய்யப்படுகின்ற வேட்பாளர்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார்களா என்பது இன்னும் ஒன்று. அவர்கள் தொடர்ச்சியாக தேர்தல் வரைக்கும் வேட்பாளர்களாகவே இருப்பார்களா என்பது இன்னும் ஒன்று. மக்கள் அவர்களுக்கான ஆதரவை வழங்குவார்களா என்பது இறுதி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கு பிறகு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விவகாரங்கள் இப்பொழுது மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கின்றன. எப்படி அரசியல் கட்சிகள் இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்ளப் போகிறார்கள், எப்படி மக்கள் அவர்களை வரவேற்கப் போகிறார்கள் அல்லது நிராகரிக்கப் போகிறார்கள் என்பது தொடர்பான விவகாரங்கள் பிரச்சாரங்கள் அல்லது கூட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டவுடன் அல்லது வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு எங்களுக்கு தெரிய வரும். இப்படி வருகின்ற பொழுது தொடர்ச்சியாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பற்றி நாங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கிறது என்னவென்றால், ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற பொது தேர்தல் ஆகிய இந்த இரண்டு தேர்தல் களங்களை சந்தித்த பிறகு உள்ளூராட்சி சபை தேர்தல் களம் எப்படி இருக்கும் என்பது தொடர்பாக மிகுந்த ஆர்வத்தோடு தான் நானும் காத்திருக்கின்றேன். தொடர்ச்சியாக பேசலாம். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan. வணக்கம்.